Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு வார்த்தை விளையாட்டில் கலைந்துள்ள எழுத்துக்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கசகசா. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நன்னாரி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வெல்லம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை தேங்காய். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மிளகாய். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வசம்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சீரகம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பன்னீர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை உளுந்து. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை விகாரம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை விகடன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை செய்வினை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பிறவினை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வேற்றுமை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பசுபிக். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பஞ்சாப். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மருதம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை தருமம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வாடிக்கை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வேடிக்கை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வெறுப்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சிறுதுளி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை உள்ளம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை துன்பம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை தலைவன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வருவான். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பேரன்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை இயல்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை இயற்கை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை இயலாது.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை கடினம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை படிப்பு.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை பந்தல்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தீமைகள்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை திருடன்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை இறைச்சி.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வாழைப்பூ.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வசனம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை நாடகம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தார் ரோடு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை செங்கம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை முனிவர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை முட்டாள். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை துயரம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சருமம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சங்கம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை முருகன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வன்மம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வம்சம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை நெய்வேலி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களோட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.